ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புத்தா டெம்பிள். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவிலிருந்து 6 கிலோமீட்டர் மேற்கே புளியங்குடி சாலையில் சீரிருப்பு அருகில் அமைந்திருக்கு. தமிழகத்தின் தென் மாவட்டத்தை அமைதி பூங்காவாக மாற்ற விரும்பி இந்த கோபுரம் சுமார் 24 வருடமாக கட்டியுள்ளனர். 2000ஆம் ஆண்டு ஆரம்பித்து 2024இல் கட்டி முடித்துள்ளனர். இந்த கோபுரம் திறப்பு விழா 21/2/2025 வெள்ளிக்கிழமை திறக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
எளிமையாக இருப்பது உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே. அப்படி செய்வதால் கூடுவது உன் தலைகணமே தவிர மதிப்பல்ல. உணர்ந்தவன் உயர்வான். எண்ணம் போல் வாழு, பிறரைப் போல் வாழ எண்ணாதே. நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. இன்று உனக்குள் இருக்கும் பிரச்சனையும் கூட. நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பிக் கூட பார்க்கக்கூடாது. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போங்கள். ஆனால் உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாது என்பதில் மட்டும் உறுதியாய் இருங்கள். காட்டுச் சிங்கமாக இருந்தாலும் படுத்து கிடக்காமல் ஓடினால்தான் பசிக்கு இரை கிடைக்கும். கட்டித் தங்கமாக இருந்தாலும் வெப்பம் தாங்கினால்தான் நகையாக மதிப்பு கிடைக்கும். மனித வாழ்வும் இப்படித்தான். பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ ஆசையில்லை. பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தால் போதும். பாதை கடினமாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் ஒளிமயமாக மாறும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி. வாழ்க்கை அழகாகும். இன்று கடினமாக இருக்கலாம், நாளை இன்னும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் பிரகாசமான நாளாக இருக்கும். நம்பிக்கையை இழக்க வேண்டாம். அன்பை வாங்கவும் விற்கவும் முடியாது. அன்புக்கு விலை அன்புதான்.
தீக்குச்சி விளக்கை ஏற்றியது. எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள். பித்தன் கீழே எறியப்பட்ட தீக்குச்சியை வணங்கினான். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று கேட்டேன். ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்ததல்லவா என்றான். ஆசைகளை புல்லாய் முளைக்கும் போதே கிள்ளி எறி. மரமானால் சிரமம் தரும் உனக்கு. சத்தியத்தின் பாதையில் நீ நடந்தால் நீ யாருக்கும் பயப்படத் தேவையில்லை. நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு. எப்போதும் உனது குறைகளை மட்டுமே சொல்லி பழகியவர் உன் நிறைகளை சொல்லப் போவதில்லை. அவரிடம் இருந்து விலகு. நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளே.